அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜய் இன்று திருச்சியில் மக்களை சந்திப்பதற்காக வந்தபொழுது திருச்சி மாநகரமே ஸ்தம்பிக்கும் அளவுக்கு அவர் வருமலை எங்கும் மிகப்பெரிய மக்கள் கூட்டமானது இருந்தது. ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை மற்ற கட்சிகளுக்கு தந்திருக்கலாம். ஏற்கனவே தவெக தலைவரும் நடிகருமான விஜய் விக்கிரவாண்டியிலும் மதுரையிலும் நடத்திய மாநாடானது மிக பிரம்மாண்டமான அளவில் இருந்தது. லட்சக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டதாக செய்தி வந்த நிலையில் இதுவரை விஜய் நேரடியாக மக்களை சந்திக்கவில்லை என்று ஒரு குற்றம் சாட்டி வந்த நிலையில் விஜய் முதன் முதலாக மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்ய தேர்வு செய்ய எடுக்கப்பட்ட இடம் திருச்சி. தனி விமானத்திலிருந்து சென்னையிலிருந்து திருச்சிக்கு புறப்பட்டு வந்த விஜய் விமான நிலையத்திலிருந்து வெளியே வருவதற்கே சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலானது. அதை தவிர காலை பத்து முப்பத்தஞ்சு மணிக்கு திருச்சி மரக்கடை பகுதியில் விஜய் பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் விஜய் அங்கிருந்து மரக்கடை வருகின்ற வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் நின்றிருந்ததால் அவருடைய வாகனமே அடிமேல் அடியடித்து வந்து சேருவதற்கு ஐந்து மணி நேரமானது. அதாவது கிட்டத்தட்ட மூன்று மணி அளவில்தான் அவருடைய பிரச்சார வாகனமானது மேடையை வந்து சேரும் அளவுக்கு மிகப்பெரிய கூட்டமானது கூடியிருந்தது. அனைவருக்கும் வியப்பை தந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சென்ற முறை அவர் பாஜகவை தன்னுடைய கொள்கை எதிரி என்றும் திமுகவை அரசியல் எதிரி என்றும் மாநாட்டில் பேசியவர் இந்த முறை ஆளுங்கட்சியான திமுகவை மட்டுமே குறிவைத்து ஜெயலலிதா பாணியில் கேள்வி கேட்டுள்ளார். அதாவது திமுக ஆட்சியை பார்த்து சொன்னீர்களே செய்தீர்களா என்று கேள்வி கேட்டு வரிசையாக ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள் தந்தீர்களே, எத்தனை செய்தீர்கள், சொன்னதெல்லாம் ஏன் செய்யவில்லை என்று கேட்டு, குறிப்பாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று சொன்னீர்கள், ஏன் செய்யவில்லை, ஆசிரியர் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று சொன்னதும் ஏன் செய்யவில்லை என்று கேள்வி மேல் கேள்வி அவர் எழுப்பிக் கொண்டே இருந்தார். அதே போல தேர்தல் வாக்குறுதியில் டீசல் விலை குறைப்பு மூன்று ரூபாய், மாணவர்களுக்கு கல்விக்கடன் ரத்து சொன்னீர்களே செய்யவில்லை, அரசு வேலையில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தருவதாக வாக்குறுதி தந்த நீங்கள் இன்று வரை நிறைவேற்றவில்லை. அதேபோல் அரசு பணியில் ரெண்டு லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் போன்ற வாக்குறுதிகள் என்ன ஆயிற்று? வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக உங்கள் ஓட்டு என்று மக்களை பார்த்து கேள்வி எழுப்பினார். அதாவது இந்த பிரச்சார கூட்டமானது முழுக்க முழுக்க திமுக கொடுத்த வாக்குறுதிகளை மையப்படுத்தி மக்களை எளிதாக சேரும் வகையில் அந்த வாக்குறுதிகளை நினைவுபடுத்தி கேள்விகளை எழுப்பினார். இப்படி விஜய் வருகின்ற வழியில் கூகுள் மேப்பை பார்க்கின்ற பொழுது அந்த பாதையை சிகப்பு நிறமாக, அதாவது ஒரு கட்சியை தொண்டர்களின் கொடி கழுத்தில் போட்டிருந்தது, அந்த வழிநெடுகிலும் சிவப்பு நிறமாக தெரிந்ததாக ஒரு செய்தியானது வெளியிட வெளியிடப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை அவர் கூட்டி காட்டியுள்ளார். அதே போல திருச்சியில் ஏன் இந்த கூட்டமானது நடத்தப்பட்டது என்பதற்காக ஒரு சில மண்ணை தொட்டால் நல்லது, நல்ல காரியங்களை அங்கிருந்து தொடங்கினால் வெற்றி கிடைக்கும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். அதே போல திருச்சியில் தொடங்கினால் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு அண்ணா தேர்தலில் நிற்க முடிவு செய்த பொழுது திருச்சியில்தான் முதன் முதலாக அவர் ஒரு மாநாட்டை நடத்தினார். அதேபோல் எம்ஜிஆர் அவர்களும் தேர்தல் நிற்பதற்கு முன்பாக முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஏழாம் ஆண்டு முதல் மாநாட்டை திருச்சியில் நடத்தினார். எனவேதான் நானும் முதன்முறையாக மக்களை திருச்சியில் சந்திக்க வந்திருக்கிறேன். திருச்சி என்றைக்குமே திருப்பு முனையாக மாறும் என்று அவர் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற ஒரு தேர்தல் என்பது ஒரு ஜனநாயக போர் என்று சொல்லி அது அனைவரும் தயாராக வேண்டும் என்று அவர் மேலும் தொண்டர்களை பார்த்து பேசியுள்ளார். இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டவர் சில நடைமுறைக்கு சாத்தியமானையாவது இந்த திமுக அரசு செய்யவில்லை. மாதம் மாதம் மின்சாரம் கணக்கீடு எடுப்பதாக சொன்ன திமுக இன்று வரை அந்த கணக்கீடை அவர்கள் செய்யவில்லை. அதேபோல கல்வி போன்ற அடிப்படை தேவைகளை கூட செய்யவில்லை. பெண்கள் பாதுகாப்பில்லை, சட்ட பிரச்சனைகளிலும் அவர்கள் காம்ப்ரமைஸ் செய்து கொள்கிறார்கள். ஆனால் தவெக ஆட்சிக்கு வந்தால் கல்வி, மின்சாரம், மருத்துவம் போன்றவை அடிப்படை தேவைகளை தவெக செய்து கொடுக்கும், பெண்கள் பாதுகாப்பில் சமரசமே செய்து கொள்ளாது என்று அவர் எது சாத்தியமோ அதை செய்வேன் என்று வாக்குறுதியாக விஜய் கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு முறையும் அவர் கேள்வி கேட்டதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சட்டமன்ற தேர்தலில் திமுக ஐநூற்றஞ்சு வாக்குறுதிகளை தந்தீர்களே, அதை நீங்கள் செய்தீர்களா என்று கேள்வியை அவர் கேட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் அரசு உதவி செய்துவிட்டு மக்களை கொச்சைப்படுத்துகிறது திமுக அரசு என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதாவது இலவசமாக பஸ் மகளிருக்கு விடப்பட்டு நீங்கள் ஓசியில் செல்வதாக கூறுவது ஒரு கொச்சைப்படுத்துவதாகாதா? அதேபோல் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஊதியம் தருவதாக சொல்லிவிட்டு அவர் அவர்கள் இப்பொழுது திமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போடுவீர்களா என்ற கேள்வியை கேட்கிறார். அதேபோல ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் என சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி மக்களை கொச்சைப்படுத்துவது திமுக அரசு என்று கூறியுள்ளார். அதேபோல திருச்சியில் ரெண்டு அமைச்சர்கள் இருந்தும் எதுவும் அவர்கள் செய்யவில்லை. அதேபோல கிட்னி திருட்டு நடந்தது நடந்துள்ளதை கிட்னி முறைகேடு என்று மாற்றியுள்ளார்கள். எனவே அனைவரும் இதுவரை கொடுத்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை சரியாக செய்யாமல் அனைத்திலும் காம்பரஸ் செய்துள்ளனர். எனவே தவெக ஆட்சிக்கு வந்தால் எதெல்லாம் சாத்தியமோ அதையெல்லாம் செய்து காட்டுவோம் என்று விஜய் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு அரியலூர் நோக்கி சென்றுள்ளார்.